வணக்கம் friends and viewers, welcome to Vibin used cars. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி சேலுக்கு பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Toyota Etios GDங்க. இது கமர்ஷியல் பர்பஸ்க்காக ரெடியாக இருக்கிற ஒரு T board vehicle. 2018 model, number of owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. வெறும் 84,000 தான் இது வரைக்கும் ரன் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். இதில் உங்களுக்கு AC, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. கம்பெனி சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு, கட் மேட்டு எல்லாமே இருக்குது. காரோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் இருக்குங்க. திண்டிவனம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. நம்ம பண்ருட்டியில் இப்போ சேலுக்கு இந்த வண்டி ரெடியாக இருக்குங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள் தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 11 மாதம் லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நியூ டயர் போட்டிருக்காங்க, 4 டயரும். காரோட ஸ்டெப்னியுமே ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. கார் ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் 85,000 சில்லற தான் ஓடி இருக்குது. இதில் உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும். ஏசிலாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. 10 இன்ச்சில் ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. காரோட இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. இதில் இந்த வண்டி தரக்கூடிய மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 to 24 kilometre mileage தரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 6 to 6 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் 8 லட்சம். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஃபைனலாக ஒரு 7.60 தருவேன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லா பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம லைன் பண்ண நீங்கள் போகக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Alto 800ங்க. LXI variant, 2014க்கு 15 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ரெட் கலரில் நல்ல ஒரு பிரைட்டாக சூப்பரான ஒரு வண்டிங்க. காரோட இன்சூரன்ஸ் 4 மாதம் லைவில் இருக்குது. காரோட டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும் ஈவனாக. பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் பெட்ரோல் வேரியன்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். நல்ல ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டு, நல்ல ஒரு ப்ரைஸ் இந்த வண்டி கிடைக்கும். காரோட இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். பவர் விண்டோ வராதுங்க, 4 மேனுவல் விண்டோ வந்துடும். Company audio system, AC control எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல seat cover, AC mat, cut மேட்டுன்னு எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் 2,70,000ங்க. ஃபைனலாக ஒரு 2.40க்கு தருவதாக சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் Toyota Etios ஜிடிங்க. இது பக்கா ஓன் போர்டுங்க. 2016 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் உங்களுக்கு இன்னும் 8 மாதம் லைவில் இருக்குங்க. நியூ டயர் போட்டிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே கலருங்க. பக்கா டீசலுங்க. லிட்டருக்கு 20லேருந்து 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். காரோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் கிடையாது இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு. 1,23,000 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. காரோட இன்டீரியர் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதில் AC, power steering, power window, central lock, dual air bag, Android touch screen, நல்ல seat cover, AC mat, cut மேட்டுன்னு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய இந்த வண்டி நல்ல ஒரு ப்ரைஸு கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற விலை 6,40,000ங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ரைஸ் இந்த வண்டி நமக்கு கிடைக்கும். சாரிங்க, வண்டி 1,33,000 ஓடி இருக்குது. காரோட இன்டீரியரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம லைனப்பில் லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.70 பட்ஜெட்லேருந்து 13 லட்சம் வரைக்கும் நம்மள்ட்ட கார் இருக்குங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் பார்க்கணும். யூஸ்டு கார்ஸ் வேணுன்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை ஓகே பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை கொடுத்துருங்க. நாம் போடுற ஒவ்வொரு யூஸ்டு கார்ஸோட அப்டேட்டும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. 2013 மணிக்கு மேலே உங்கள்கிட்ட காசு இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து மாற்றிக்கலாம். லோன் ஃபெசிலிட்டியும் உண்டுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்தா அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.